அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் diplomainpharmacy பற்றி விளக்கமாக பார்க்கலாம். diplomainpharmacy என்பது மருந்தியல் துறையில் அடிப்படை நிலை டிப்ளோமா படிப்பாகும். இது மருத்துவப் பொருள்களின் உருவாக்கம், மருந்துகள் விநியோகம் மற்றும் மருந்தக நிர்வாகம் போன்ற அம்சங்களை உள்ளடக்கியது. இந்த படிப்பை முடித்தவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட மருந்தகத்தில் மருந்தாளராக பணியாற்றலாம். டிப்ளோமா pharmacy படிப்பின் காலம் 2 ஆண்டுகள். டிப்ளோமா pharmacy சேர்க்கைக்கான கல்வி தகுதி: 12ஆம் வகுப்பில் கட்டாயம் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஆகிய பாடங்களை பயின்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலுள்ள அரசு கல்லூரிகளில் சேர்க்கை பெற அரசு கலந்தாய்வு எதுவும் நடத்துவதில்லை. டிப்ளோமா pharmacy படிப்பின் பாடத்திட்டம்: முதலாம் ஆண்டில் pharmaceutical chemistry, biochemistry, general anatomy and physiology, pharmaceutics, pharmacology, pharmacognosy. இரண்டாம் ஆண்டில் pharmaceutical technology, medicinal chemistry, pharmaceutical practice, pharmacy law and ethics, health education and community pharmacy போன்ற பாடங்களை செய்முறை கல்வியுடன் கற்றுக்கொள்வர். டிப்ளோமா pharmacy முடித்த பிறகு வேலை வாய்ப்புகள்: தனியார் அல்லது அரசு மருந்தகங்களில் மருந்து வழங்கும் மருந்தாளராக பணிபுரியலாம். மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்களில் மருந்து தொடர்பான ஆலோசகராக பணிபுரியலாம். மருத்துவமனைகளில் மருத்துவர்களுடன் இணைந்து செயல்படும் கிளினிக்கல் மருந்தாளராக பணிபுரியலாம். மருந்தின் தரத்தை மற்றும் செயல்திறனை சோதனை செய்யும் ஆய்வாளராக பணிபுரியலாம். மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருந்து பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனங்களில் பணிபுரியலாம். சம்பளம்: குறைந்தபட்ச சம்பளமாக ஆண்டுக்கு 1,50,000 முதல் 3 லட்சம் வரை பெறலாம். டிப்ளோமா pharmacy முடித்து மேற்கொண்டு என்ன படிக்கலாம்? டிப்ளோமா pharmacy முடித்த பிறகு உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் பேச்சுலர் ஆஃப் pharmacy படிப்பை தொடரலாம். டிப்ளோமா pharmacy யார் தேர்ந்தெடுக்கலாம்? மருத்துவம் மற்றும் மருந்தியல் துறையில் ஆர்வம் உள்ளவர்கள், அரசு மருத்துவமனைகளில் மருந்தாளர் வேலை பெற விரும்புபவர்கள், மருந்து தொழில் செய்ய விரும்புபவர்கள், மருத்துவ காப்பீடு மற்றும் மருந்து விற்பனை துறையில் ஆர்வம் உள்ளவர்கள், குறுகிய காலத்திலேயே நல்ல வேலை பெற விரும்புபவர்களுக்கு டிப்ளோமா pharmacy சிறந்த தேர்வாக இருக்கும். இறுதியாக, டிப்ளோமா pharmacy என்பது 2 ஆண்டுகளில் படித்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள், மருந்து நிறுவனங்கள், ஆராய்ச்சி துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்புகளை பெறலாம். மருந்தியல் துறையில் வளர்ச்சி பெற விரும்புபவர்களுக்கு டிப்ளோமா pharmacy ஒரு சிறந்த தேர்வு. தமிழ்நாட்டிலுள்ள தலை சிறந்த கல்லூரிகளில் சேர்க்கை பெற நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். உயர்கல்வி குறித்த உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி.